Mobile Journalist நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன அரசியல் நிகழ்வுகளை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா, நேற்று எல்லாருக்குமே தெரியும் நாடாளுமன்றமே வந்து ஃபுல்லாக ஸ்தம்பித்து போச்சு அப்படின்னே வந்து நம்ம சொல்லலாம். ஏன் அப்படின்னா வாக்காளர் திருத்தத்தில் வந்து பல முறைகேடுகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ராகுல் காந்தி வந்து ஒரு குற்றம் சாட்டியிருந்தாரு. அதனால வந்து தேர்தல் ஆணையத்தில் போயிட்டு நீதி கேட்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு டெல்லி தேர்தல் ஆணையத்தை நோக்கி, அதாவது நாடாளுமன்றத்திலிருந்து டெல்லி தேர்தல் ஆணையத்தை நோக்கி வந்து இந்தியா கூட்டணி மொத்த பேருமே வந்து போனாங்க. இதுல ஒரே ஒரு உற்று நம்ம நோக்கி பார்த்தோம் அப்படின்னா, நானும் வீடியோவை சுத்தி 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 பார்க்கறேங்க, ஒருத்தர் மட்டும் மிஸ்ஸிங்கு. நானும் ராகுல் காந்தி வரும்போது பார்க்குறேன், இப்படி பேனர் பிடிக்கும் போது பார்க்குறேன், பேரணி போகும்போது பார்க்குறேன், போலீஸ் அரெஸ்ட் அப்பவும் பார்க்குறேன், ஒருத்தர் மட்டும் மிஸ்ஸிங். அது யாருன்னு சொல்லி நம்ம பார்த்தோம் அப்படின்னா நம்ம உலக நாயகன் எம்பி கமலஹாசன் அப்படின்னே வந்து சொல்லலாம். அவருக்கு பயம் வந்துருச்சு போல இருக்கு. ஏன்னா இந்த விஷயங்கள் வந்து ஞாயிற்றுக்கிழமையே வந்து சொல்லிட்டாங்க, நம்ம வந்து டெல்லி தேர்தல் ஆணையத்தை நோக்கி பேரணி போறோம்னு சொல்லிட்டு ராகுல் காந்தி ஒரு அறிவிப்பே வந்து விட்டுருந்தாரு, இந்தியா கூட்டணி அனைவரும் சொல்லிட்டு. இவரும் இந்தியா கூட்டணியில் தான் இருக்காரு, இருந்தாலும் இவரை மட்டும் ஆளை காணோம். என்னன்னா முன்னாடி நாளே அவர் முடிவு பண்ணிட்டாருன்னு நினைக்கிறேன், இந்த கைது இதெல்லாம் பண்ணிட்டு எதுவுமே மண்டபத்தில் அடிப்பாங்க, அந்த பேட் ஸ்மெல், அது ஏசியும் ஒர்க் ஆகாதுன்னு சொல்லிட்டு மனுஷன் நாடாளுமன்றத்துக்கே அன்னைக்கு வரலையா என்ன எதுன்னு சொல்லிட்டு தெரியல. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா சாயந்தரமா வந்து பார்த்தோம்னா ஒரு அறிக்கை வந்து விடுறாரு. அப்பதான் வந்து எல்லாருக்குமே தெரியும் கமலஹாசன் அவர்கள் வந்து இந்த பேரணிலேயே கலந்துக்கணும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்தியா கூட்டணி பேரணிலேயே வந்து கலந்துக்கல, கைதும் ஆகலன்னே வந்து நம்ம சொல்லலாம். ஒரு அறிக்கை விட்டிருந்தார் எப்படின்னா, இது வந்து ஜனநாயகத்துக்கு எதிரானது, ராகுல் காந்தி கைது அப்படின்னு உடனே தான் எனக்கு ஆச்சரியமாயிடுச்சு. அப்ப இந்த மனுஷன் கைதாகலையா அப்படின்னு சொல்லிட்டு இவர் வேற பயங்கர பில்டப்போட வேற பதவி ஏற்றாரு, ஏர்போர்ட்ல வேற பேட்டி வேற கொடுத்துட்டு போயிருந்தாரு, மக்களுக்காக உழைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு. மக்கள் பிரச்சனையாக தான் ராகுல் காந்தி தேர்தல் ஆணையத்தை நோக்கி பேரணி செல்றாரு. அது கூட கூட போயிட்டு ஆதரவு கொடுக்கல அப்படின்னா மனுஷன் பயம் பயம் அவ்வளோ பயம் போல இருக்கு. எதுக்கு அரசியலுக்கு வரணும், அதுக்கு பேசாம அவர் நடிகவே போயிருக்கலாமே. ஆக்சுவலா அவரு அந்த அறிக்கை கொடுக்காம இருந்திருந்தா கூட ஓ ஏதோ கூட்டத்தில் அவர் இருந்திருக்காரு அப்படின்னு கூட எல்லாருமே வந்து நினைச்சிருப்பாங்க. அந்த அறிக்கை விட்டதுனால மனுஷன் பார்ப்பா பயத்தினாலே வந்து அந்த ரூம் விட்டே வெளியே வரல. அவெல்லாம் பேரணி முடிஞ்சிச்சா, கைது முடிஞ்சிச்சா, கைது அப்புறம் விடுதலை ஆயிட்டாங்களா அப்படின்ற மாதிரியே விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வெளியே வந்து அவர் வந்து அறிக்கை கொடுத்துருப்பார் போல இருக்கு. இந்த பயம் இருக்கிறவங்க எதுக்கு போயிட்டு அரசியலுக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டே தெரியல. கமலஹாசன் அவர்கள் மக்களுக்கு நல்லது செய்யணும்னு நினைக்கிறாரு. ஆனா மக்களுக்கு என்ன நல்லதுன்னா இது மாதிரியான மக்கள் போராட்டங்கள்ல கலந்துக்கிறது தான் மக்களுக்கு நல்லது செய்யறது அப்படின்னு வந்து நம்ம சொல்லலாம். இப்பதான் நாடாளுமன்றத்துக்கு குறுகிய காலம் தான் இருக்கு. இன்னும் அவருடைய நாடாளுமன்ற பேச்சுக்கெல்லாம் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.